சபரிமலை யாத்திரை போகிறீர்கள் என்றால் இதையெல்லாம் தெரிஞ்சுக்க மறந்துடாதீங்க. கார்த்திகை மாதம் பிறந்தாலே ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் துளசி மணி மாலை அணிந்து காவி உடை உடுத்தி மண்டல விரதத்தை துவங்கிவிடுவார்கள். பலரும் கார்த்திகை முதல் நாளிலேயே இருமுடி கட்டி சபரிமலை சென்று சுவாமி ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். சபரிமலை செல்லும் பக்தர்கள் நேரடியாக 18 படி ஏறி சென்று சுவாமி ஐயப்பனை மட்டும் தரிசித்துவிட்டு திரும்பி விடுவார்கள். ஆனால் சபரிமலை வழிபாடு குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உள்ளன. நீங்களும் வழக்கமாக சபரிமலைக்கு மாலை அணிவீர்கள் என்றாலும், புதியதாக இந்த வருடம் மாலை அணியும் கன்னிசாமி என்றாலும் சபரிமலை வழிபாடு குறித்த சில முக்கிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை சபரிமலையில் செய்ய வேண்டிய இந்த வழிபாடுகள் குறித்து உங்களுக்கு தெரியாது என்றாலும் அதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஐயப்பன் படைப்பில் சேனாதிபதியாக இருந்த கடுத்த சுவாமி 18 படிக்கு அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார்கள். அவருக்கு முந்திரி மற்றும் திராட்சை படைத்து வழிபட்டால் தோஷங்கள் விலகி நன்மை உண்டாகும். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை நேரத்தில் அர்ச்சனை செய்வார்கள். அர்ச்சனை சீட்டு பின்பக்கத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தால் அர்ச்சனை செய்து தருவார்கள். சபரிமலையில் பக்தர்கள் கொடுக்கும் பொருட்கள் சன்னிதானம் அருகே வாரம் இருமுறை ஏலம் விடப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் ஏலம் எடுக்கலாம். நம்மிடம் உள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகிய 3 அகந்தைகளையும் விரட்டவே சபரிமலை 18ஆம் படியில் 3 கண்களை உடைய தேங்காயை உடைத்த பிறகு 18 படியில் ஏறி செல்கிறீர்கள். சபரிமலையில் தினமும் அதிகாலை 3 மணிக்கு கோவில் திறந்ததும் சுப்பிரபாதம் பாடப்படும். ஐயப்பனுக்கு தினமும் இரவு 8 மணிக்கு புஷ்பாஞ்சலி நடத்தப்படும். பக்தர்கள் பூக்களை கூடையில் எடுத்து வந்து கொடுக்கலாம். ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிரதம் மற்றும் இளநீர் ஆகியவற்றுடன் 108 1 ரூபாய் நாணயம் என 8 கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்திற்கு அஷ்டாபிஷேகம் என்று பெயர். ஐயப்பன் சிவனின் உடுக்கையை படுக்க வைத்த நிலையில் உள்ள பீடத்தில் சிவனைப் போல் தியான கோலத்திலும் அது முக்தி தருவது, விஷ்ணுவை போல் விழித்த நிலையிலும் அது காத்தல் தொழில் அருள் பாலிப்பது மிகவும் விசேஷமாகும். சபரிமலை பொன்னம்பலமேட்டில் மகர சங்கராந்தி அன்று தோன்றும் ஜோதியை அப்பாச்சி மேடு, பம்பை, பெரிய யானை வட்டம் மற்றும் புல்மேடு ஆகிய இடங்களிலிருந்தும் காணலாம். புல்மேடு பகுதியில்தான் இந்த ஜோதி நன்றாக தெரியும். சபரிமலை ஐயப்பன் உற்சவர் ஆண்டுக்கு ஒரு தடவை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆராட்டு உற்சவம் நடைபெறும். பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்திற்காக 3 மணி நேரம் வைப்பார்கள். சபரிமலை வர இயலாதவர்கள் இந்த சமயத்தில் ஐயப்ப உற்சவரை தரிசிக்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தத்துவமசி என்னும் தத்துவம் எழுதப்பட்டுள்ளது. தத்துவமசி என்றால் நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாக உள்ளாய் என்று பொருள். சபரிமலை செல்லும் வழியில் ஒரு பள்ளி வாசல் உள்ளது. பக்தர்கள் இங்கு சென்று தங்கள் விரதத்தையும் பிரம்மச்சாரியத்தையும் முழுமையாக கடைபிடித்தோம் என்று உறுதி செய்துவிட்டுதான் சபரிமலைக்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம்.
பந்தளத்திலிருந்து சபரிமலை வரை ஐயப்பனின் ஆபரண பெட்டியை சுமந்து வர 15 சங்கங்கள் உள்ளன. வாழும் காலத்தில் நல்லவனாய் வாழ்ந்துவிட்டால் மீண்டும் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டாம் என்ற அரிய தத்துவங்களை உணர்த்தும் தலம் சபரிமலை.